சிங்கப்பெண்ணே சீரியலை விட்டு நடிகை ஜீவிதா அவர்கள் விலகுனதை பத்தியும் ஏன் விலகுனாங்க அப்படின்றத பத்தினா சில முக்கியமான விஷயங்களை முதன்முறையா இந்த சீரியலோட மெயின் ஹீரோயினான நடிகை மனிஷா மகேஷ் அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க சீரியல்கள்ல இப்போ சிங்கப்பெண்ணே சீரியலுக்கு தான் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த சீரியல்ல நடிக்கிற எல்லோருக்குமே முக்கியத்துவம் இருக்கும். குறிப்பா ஆனந்தி, ஜெயந்தி, சல்மா, காயத்ரி, ரெஜினா இவங்களோட கேரக்டருக்கு ரொம்பவே அதிகமான இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். இந்த காரணத்துக்காகவே டிஆர்பி ரேட்டிங்ல சன் டிவில மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 சீரியலா கிட்டத்தட்ட பல மாசமா தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. இதுல ஆனந்தி பெஸ்ட் ஃப்ரெண்டான ரெஜினா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை ஜீவிதா அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு எதுவுமே சொல்லாம விலகிட்டாங்க. இதனால சீரியல் ரசிகர்கள் பல குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி இந்த சீரியலோட மெயின் ஹீரோயினான நடிகை மனிஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க சீரியலை மட்டும் இல்லாம உண்மையிலேயே நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டா தான் இருப்போம். நாங்க 4 பேரும் சேர்ந்து செட்ல பல சேட்டைகள் பண்ணுவோம். எங்க போனாலும் ஒன்னா தான் போவோம். அதுல ரெஜினா ரொம்பவே சாஃப்டான கேரக்டர். ஆரம்பத்துல ரெஜினா அவர்களுக்கு இந்த சீரியல்ல நிறைய முக்கியத்துவம் இருந்துச்சு. ஆனா இப்போ சீரியல்ல அடுத்தடுத்து பல விறுவிறுப்பான திருப்பங்கள் வந்துட்டு இருக்கனால அவங்களோட சீன் சீரியல்ல ரொம்பவே கம்மியாகிடுச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் ஒரு புது சீரியல்ல மெயின் லீடா நடிக்க. கண்டிப்பா அந்த புது சீரியல்ல அவங்க ஆசைப்பட்ட மாதிரி பெரிய ஆளா வருவாங்க. இவ்ளோ பெரிய வாய்ப்பு கிடைச்சா யாரா இருந்தாலும் தனக்குன்னு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்க தான் பாப்பாங்க. அதே மாதிரி தான் ஜீவிதாவும் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால மட்டும் தான் வேற வழி இல்லாம இப்போ இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல. ஆனா பல பேர் பல விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. அதெல்லாம் யாரும் பெருசா எடுத்துக்காதீங்க. அவங்க சீரியலை விட்டு போனது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அவங்களோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் பெருசா ஹிட் ஆகணும். அதே சமயத்துல அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை மனிஷா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நடிகை ஜீவிதா சீரியலை விட்டு விலகுனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.